முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த காணொளி எதற்காக அப்படின்னா, வருகின்ற குரூப் 4 தேர்விற்கான புதிய பாடத்திட்டத்தை நமது தேர்வாணையம் வெளியிட்டிருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த பாடத்திட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு பார்வை தான். ஸோ வாங்க என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த பாடத்திட்டம் எப்படி இருக்குன்னு. ஸோ நம்மளுடைய மையத்தின் அடிப்படையில் இந்த பாடத்திட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இந்த பாடத்திட்டத்தை நம்ம கண்டிப்பாக வரவேற்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா அப்படின்னா, தமிழுக்கான முக்கியத்துவங்கள் ஏற்கனவே அதிகமாக கொடுக்கப்பட்டு மாணவர்கள் மத்தியில் அதிகமாக படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் ஆங்கில வழி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான கொஸ்டினை அவங்க எழுதி வேலைவாய்ப்பை பெற்றதாக சொல்லப்பட்டது. ஸோ இதை கருத்தில் கொண்ட தேர்வாணையம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புதிய பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. இதை 100% வந்து நம்ம வரவேற்கணும். ஸோ அது இல்லாமல் ஒவ்வொரு பாடப்பகுதியிலும் நமக்கு எவ்வளோ வினாக்கள் இடம்பெறும் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்றா இதை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் எந்த பாடத்துக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கலாம் அப்படின்றது ஒன்று நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை முதல்ல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொது அறிவு வினா. இதில் மொத்தம் உங்களுக்கு அழகு 1, 2, 3, 4, 5, 6, 6 பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதை பகுதி பார்ட் ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 6 யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகு 1ல் பொது அறிவியல் 5 கேள்விகளும், புவியியலில் 5 கேள்விகளும், இந்திய வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கங்கள் 10 கேள்விகளும், அடுத்து இந்திய ஆட்சியில் 15 கேள்விகள். ரொம்ப முக்கியமான பகுதி. ஏற்கனவே இதில் 11 வினாக்கள் 10 வினாக்கள் என்ற அடிப்படையில் கேட்டுருந்தாங்க. இப்போ 15 வினாக்கள் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையில் இந்த பகுதியை நம்ம நல்லா படிச்சுக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த பகுதியை படிக்கும்போது நடப்பு நிகழ்வுகளோடு நீங்கள் சேர்த்து படிச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாடத்திட்டத்தில் நடப்பு நிகழ்வுகள் இல்லை அப்படின்னு மாணவர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் நடப்பு நிகழ்வு கிடையாது அப்படின்னு இல்லை. ஸோ கண்டிப்பாக இருக்குது. பாடத்திட்டம் சார்ந்து என்ன இருக்குது அப்படின்னு அதோட நம்ம சேர்த்து படிச்சுட்டோம் அப்படின்னா நடப்பு நிகழ்வுகளோட தொடர்பான கொஸ்டின்களோட இடம்பெறும். அடுத்து அலகு 5 இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம். முன்னாடி இந்த பாடத்திட்டத்தை ஒன்றா மிங்கிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஜிகே பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டாண்டர்டாக என்ன படிக்கிறோமோ அது படிச்சுக்கிட்டால் போதுமானது. அதில் எந்தவித மாற்றங்களும் கிடையாது. அதே போல் அலகு 6ல் தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு, சமூக அரசியல் இயக்கங்கள், இதில் 20 வினாக்கள். ஸோ ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, போட்டித் தேர்வாளருடைய மத்தியில் ஒரு பகுதி கண்டிப்பாக படிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கணித பகுதி. இதில் மொத்தம் 25 வினாக்கள் இடம்பெற்று கொண்டிருந்த பகுதியாக பார்ட் பி என்ற பகுதி வந்து கணித வினாக்கள். ஸோ 25 வினாக்கள் இடம்பெறும். இந்த பகுதி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னா ஒரு போட்டித் தேர்வில் வெல்லக்கூடிய மாணவர்களுக்கு தமிழும் கணிதமும் மிக இன்றியமையாத ஒன்றா இருந்தது. அந்த வகையில் இப்போயும் அப்படி தான் இருக்குது, எப்போவுமே என்னது அப்படி தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பகுதியை நீங்கள் எப்போவுமே ஸ்டாண்டர்டாக படித்து வச்சுக்கணும். ஸோ இதில் குறிப்பிட்ட பகுதிகள் வந்து கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கணித பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிலபஸில் இருக்குது அப்படின்னு பார்க்காம எல்லாமே படிச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. அதே போல் இதில் ரெண்டு வகையாக பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அலகு 1ல் அப்படின்னா 15 வினாக்கள், அதாவது கணித பகுதிகளை. அலகு 2ல் வந்து 10 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 25 வினாக்கள். அதில் சுருக்குதல், விழுக்காடு, மீப்பெரு பொதுக்காரணி, எல்சிஎம் எஸ்சிஎஃப் அதான் விகிதம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பு. ஸோ இந்த பகுதிகளெல்லாம் என்ன பண்ண அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இதன் காரணமாக ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் புள்ளியியல், நிகழ்தகவு, அப்புறம் வயது கணக்குகள், இது போன்ற கணக்குகள்லாம் இடம்பெறல, அதனால் படிக்கக்கூடாது அப்படின்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ கொஸ்டின் 1 or 2 வரும்போது அதுக்கு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான். கணித பகுதியை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் இல்லாமல் நீங்கள் படிச்சுக்கோங்க, எல்லாமே என்னென்ன இருக்கோ எல்லாமே படிச்சுக்கோங்க. அதே போல் காரணவியல், ஸோ ரீசனிங்கில் நமக்கு கொடுத்துருக்காங்க தருக்க காரணியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எழுத்து, எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை. ஸோ இந்த பகுதிகளும் நீங்கள் முழுசாக படிச்சுக்கோங்க. இப்போது மேலே கணித பகுதியில் வந்து உங்களுக்கு கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை, சிறப்பு தொடர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிடாதீங்க. இங்கே எண் வரிசை அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் எண்கள் தொடர்பான கணக்குகளில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ அதனால் இந்த பகுதிக்கு நமக்கு முழுக்க முழுக்க நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஆப் வெளியிட்டிருக்கோம். அந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு இந்த கணித பகுதிக்கு மட்டுமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கீழே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்கும் தரேன். நீங்கள் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவலாக என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கல வீடியோ பார்த்துக்கலாம். ஸோ அதில் டெஸ்ட்டும் இருக்குது, நீங்கள் டெஸ்ட்டும் எழுதிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அந்த 25 கணக்குகளும் ரொம்ப எளிமையாக புரிகிற வகையில் என்னது இருக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. தமிழ் ஏன் அப்படின்னு அப்படின்னா 100 வினாக்கள் இருக்கிறது. இதில் நம்ம ஏற்கனவே நிறைய படிச்சிருந்தோம். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக்கிட்டாங்க. இங்கே இலக்கணங்கள் 25 வினாக்கள் அப்படின்னு மொத்தம் 7 யூனிட்டாக கொடுத்துருக்காங்க, 7 அலகுகள். இந்த முதல் இதில் வந்து 25 கேள்விகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு இருக்கும். இதில் எழுத்து சொல் மட்டும் கொடுத்துருக்காங்க.
இருந்தாலும் நீங்கள் இலக்கணங்கள் சார்ந்து என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே படிச்சுக்கணும். ஸோ அது வந்து மிக சிறப்பான ஒன்று. நம்ம படிச்சுக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ இந்த பகுதிக்கு நான் என்ன சார் படிக்கணும் அப்படின்னா, இப்போ முன்னாடி நீங்கள் எப்படி படிச்சுட்டு இருந்தீங்க, 6லேருந்து 10 வரைக்கும் படிச்சுட்டு இருப்பீங்க, சரிங்களா? ஸோ அதே போல் தான் அப்படின்னா இந்த மொத்தம் இதில் இலக்கணங்கள் அப்படின்னு இல்லாமல் பாடத்திட்டம் இல்லாமல் அப்படின்னு அப்படின்னா ஒரு 85 வினாக்கள்ங்க. 100க்கு 85 வினாக்கள் இலக்கணங்கள் சார்ந்து தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா 6லேருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தக பின் வினாக்களாக படிச்சுக்கோங்க. புத்தக பின் வினாக்கள் வந்து உங்களுக்கு இது தொடர்பாக தான் இருக்கும். ஒளி வேறுபாடு, அப்புறம் ஒரு பொருள், அப்புறம் பல பொருள் ஒரு சொல். ஸோ இது மாதிரி நிறைய நமக்கு புத்தக பின்பக்கத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் படிச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே போல் இப்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 7ல் வந்து 15 வினாக்கள் இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வேணால் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் சைஸ் படிச்சுக்கலாம். ஏன்னா 15 கொஸ்டின் தான். இந்த 15 கொஸ்டினுக்காக நிறைய நீங்கள் படித்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ இதுக்கு மட்டும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு அப்படின்னா சிலபஸ் சைஸ் எங்கே இருக்குது, பள்ளி புத்தகங்களில் எங்கே இருக்குது, இப்போ 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இது தொடர்பாக எங்கே இருக்குது அப்படின்னா திருக்குறளில் 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த 20 அதிகாரங்கள் இதில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம எளிமையாக என்ன பண்ணலாம், ஈஸியாக படிச்சுக்கலாம். ஒவ்வொரு பகுதியில் இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக படிச்சுக்கலாம். ஸோ இது போல் நீங்கள் திட்டமிட்டு படிச்சிங்க அப்படின்னா வரக்கூடிய தேர்வுகள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை தரும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. தொடர்ந்து படிங்க. எப்போல்லாம் உங்களுக்கு ஊக்கம் குறையும் போதோ உங்களவே நீங்களே ஊக்கப்படுத்திக்கோங்க. அல்லது இன்னொருத்தருடைய ஊக்கப்படுத்துதல் வீடியோவை பாருங்கள், இல்லை கேளுங்க, இல்லை ஒருத்தர்கிட்ட கேளுங்க. கேட்டு தயவுசெய்து என்ன அப்படின்னா தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. உங்களுடைய ஊக்கம்தான் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. தொடர்ந்து பயணிங்க. ஸோ சில பல காரணங்களுக்காக நம்ம வீடியோ வெளியாகாமல் இருந்தது. இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ நம்ம வெளியிடுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய வெற்றி உங்கள் கையில். எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையம் உங்களோடு இணைந்திருக்கும்.